மட்டன் கூட இந்த பட்டர் பீன்ஸ் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சாதத்துக்கு இட்லி, தோசை, பூரி, பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அப்புறம் 1/2 கிலோ அளவுக்கு பட்டர் பீன்ஸ் வாங்கி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா அதையும் நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு இந்த சூட்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா ப்ரௌனாக வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக குழஞ்சி வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா இதெல்லாம் வதங்கி வந்ததும் நான் வந்து மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி வடியே விட்டுட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கறியை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த கிரேவி கூட நம்ம சிக்கன் மட்டன் எந்த கறி குழம்பு செஞ்சாலும் கறியை வந்து மசாலா கூட நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் மசாலாவில் உப்பு காரம்லாம் பிடிச்சிட்டு கறியில் உப்பு காரம்லாம் பிடிச்சிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க இந்த பட்டர் பீன்ஸு, இந்த பட்டர் பீன்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் கறி கூட நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்துடலாம். உங்ககிட்ட கசகசா இல்லாட்டினா அதுக்கு பதிலாக ஒரு 5லேருந்து 6 முந்திரி கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நம்ம கசகசா இதெல்லாம் நல்லா அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால குழம்பு நல்லா கெட்டியாகும். அதனால் தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றிட்டு உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 4 விசில் விடுங்க. உங்கள் மட்டனை பொறுத்து விசில் விட்டுக்கோங்க. இப்போ 4 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர்லாம் அடங்குனதும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியது தான். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.